ஹே காய்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி வந்து கம்பம்புல் கூழ். இந்த கம்பம்புல் கூழுக்கு நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு 200 ml கிளாஸில் எடுத்திருக்கிறேன். ப்ரீவியஸ் டே நைட்டே எடுத்துகிட்டு இதை கொஞ்சம் வந்து நல்லா ஊற வச்சுக்க.
நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து இந்த ஊற வச்ச இந்த புல்லை வந்து நல்லா வடிகட்டி கல்லெல்லாம் எடுத்துகிட்டு நீக்கி எடுத்துகிட்டு இதை ஒரு மிக்ஸி ஜாரில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்க போகிறேன்.
நான் கிரைண்ட் பண்ணது நல்லா இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி எடுத்திருக்கேன்.
ஃபைனலி நம்ம பேஸ்ட் இப்படி தான் இருக்குது.
இதை வந்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இது கூட லைட்டாக வாட்டர் ஆட் பண்ணி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்க போகிறேன். இதை ஃபுல்லாக நல்லா கட்டியே இல்லாமல் கரைச்சி எடுத்துக்க போகிறேன். கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பழைய சோறு தண்ணி இருக்குல்ல, நீர் தண்ணி, நம்ம மொதல் நாள் பொங்கி அதை தண்ணி ஊற்றி வச்சுருப்போம்ல, அந்த சோறு தண்ணியை வந்து ஒரு கரெக்டாக ஒரு 200 ml கிளாஸில் ஒரு 2 கிளாஸ் எடுத்து அதை வந்து நல்லா ஒரு கொஞ்சம் சால்ட்டு போட்டு மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். அது கூட அந்த அரிசி பருக்க இருந்தால் கூட ஓகே தான். அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதை ஸ்டவ் ஆன் பண்ணி இது நல்லா கொதிச்சு வர விடணும். இந்த தண்ணி நல்லா கொதிக்கணும். நமக்கு பார்த்தாலே தெரியும் எந்த அளவுக்கு தண்ணி நல்லா கொதிச்சு வந்திருக்குன்னு. இந்த மாதிரி கொதித்த உடனே நம்ம இப்போ கரைச்சி வச்சுருக்கிற இந்த புல்லை வந்து நல்லா இந்த தண்ணிக்குள்ளே மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு கரண்டியை வச்சு ஃபுல்லாக கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அடி பிடிச்சிரும். நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா அடி பிடிச்சிரும். ஸோ கரண்டி வச்சு கிண்டிக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி ஒரு உடன் கரண்டியை வச்சு இந்த மாதிரி நம்ம அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருந்து நல்லா கெட்டியாகிற வரைக்கும் நல்லா கிண்டணும். நம்ம கூழை நம்ம இந்த மாதிரி கட்டியான பதத்துக்கு வர வரைக்குமே கிண்டிகிட்டே இருக்கணும். நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேன். நான் வந்து கருவாடு தொக்கு வந்து ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஸோ இந்த கருவாடு தொக்கை எடுத்து வச்சுக்கிறேன். இந்த கருவாடு தொக்கோட லிங்க் வேணும் அப்படின்னா வந்து டிஸ்கிரிப்ஷனில் போய் செக் அவுட் பண்ணிக்கோங்க. இதுக்கு நான் தனி வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். கருவாடு தொக்கு வந்து இந்த கூழுக்கு வந்து ஒரு ஆப்டான ஒரு டிஷ்ஷு. அந்த கூழுக்கும் கருவாடு தொக்குக்குமே குடிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் சீனி அவரைக்காய் வத்தல் வந்து எடுத்துருக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து மோர் மிளகாய் வத்தல் எடுத்துருக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து கலர் அப்பளம் அதை கொஞ்சம் பொரித்து வச்சுருக்கிறேன். அப்புறம் நான் ரெடி பண்ண புளி மிளகாய் வச்சுருக்கிறேன். புளி மிளகாவோட வீடியோவும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், லிங்க் கொடுத்துருக்கேன். அதையும் போய் செக் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நான் வச்சுருக்கிற இந்த டிஷ் எல்லாமே இந்த கூழுக்கு ஆப்டான ஒரு டிஷ். ஃபைனலி நம்மளோட கூழ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ரெசிபீஸ்க்கு நம்ம vy vlogs வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.